ஆதவ் அர்ஜுனோட மைத்துனர் ஒரு பேட்டி கொடுத்த சமயத்தில் ஆதவ் வந்து திமுகவோட ஸ்லீப்பர் செல் அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்கார்.
சார்லஸ் மார்ட்டின் சொன்னது கரெக்ட். சொந்த மைத்துனரை அவர் வந்து அமாவாசைன்னு சொல்கிறாருன்னா, அமைதிப்படை அமாவாசை சொல்கிறாருன்னா நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுங்க.
சொல்கிறார்.
அரண்மனைக்குள்ளே எப்படி நுழைஞ்சிருப்பார் அப்படின்னா பெரிய தப்பு. நக்கீரன் கோபால் வந்து தொற்றக்கூடாது சார். மார்ட்டின் குடும்பத்தையே பிரித்து வந்து தொங்க விட்டாருன்னா பண்ணுவீங்க. நேற்று சார் வந்து டிஎம்கே வந்து துரத்துனாங்க, அடுத்தது விசிகாலேருந்து துரத்துறாங்க. காரணம் என்னென்னா உன்னுடைய லிமிட் தெரியாமல் உள்ளே போகிறது, எல்லாத்துலேயும் தலையிடுறது. அதிகபட்சம் ரெண்டு மாதம் வந்து Aadhav arjuna வந்து டிவிக்கெல்லாம் இருக்க முடியாது. எங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பெண் கொடுத்தோம், அவருடைய பின்னணி என்னன்னு தெரியாமல் நாங்கள் பெண் கொடுத்துட்டோம்னு சொல்கிறார் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பாவுக்கு எனக்குமே முரணை உருவாக்குனார்.
ம் ம் ம்
ஒட்டுமொத்தமாக நான் ஆய்வு செய்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாவால் எந்த இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல கூட அவரால் விசுவாசமாக இருக்க முடியாது.
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேக்குவார் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனோட மைத்துனர் ஒரு பேட்டி கொடுத்த சமயத்தில் ஆதவ் வந்து திமுகவோட ஸ்லீப்பர் செல் அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? பல விமர்சனங்களுக்கு ஆதவ் மேலே பல கட்சிகளிலிருந்து திமுகவிலிருந்து சரி விசிகாவிலிருந்து சரி வெளியே வந்து இன்றைக்கி தவெகவில் இணைஞ்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு முரணான கருத்தை அவர் மைத்துனரே சொல்லும்போது அதை எப்படி பார்க்குறது?
சார் முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், அது என்னவோ தெரில, நம்ம நியூஸ் மேட்டில் தான் இந்த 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 மேட்ரு பேசுகிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்கிறேன். சார்லஸ் வந்து சொன்ன ஒரு விஷயம் நீங்கள் எடுத்துங்க. அவர் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் ஏற்கனவே சொன்ன ஒரு வார்த்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. நான் தான் அதை முதல்ல சொன்னேன். அமைதிப்படையில் வந்து ஒரு அமாவாசை எப்படியோ அப்படி தான் வந்து Aadhav arjuna. எதனால் நம்ம சொன்னோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாயிண்ட்டை மட்டும் தான் நான் சொன்னேன். பட் சார்லஸ் சொன்னதில் ஒரு வேறு ஒரு மீனிங் இருக்குது. நான் ஒரு ஆங்கிளில் முதல்ல சொல்கிறேன். இந்த காணொலி பார்க்குற அத்தனை பேரும் வணக்கங்க. ஏற்கனவே நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, Aadhav arjuna காலேஜ் லெவலில் கூட பேஸ்கெட் பாலில் அச்சீவ் பண்ணது கிடையாது. அவர் வந்து ஒரு தனக்கு ஒரு அடையாளம் வேணுன்றதுக்காக அவர் முதல்ல எடுத்து வச்ச ஸ்டெப் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜிம்மு. ஜிம்மில் இருக்கும்போதே அந்த ஜிம்மில் காலை வைக்கிறதுக்கு எது குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பேஸ்கெட் பாலோட நான் வந்து விளையாடிருக்கேன். ஸ்கூ காலேஜ் லெவலில் பேஸ்கெட் பால் ஆடிருக்கேன். அச்சீவ் பண்ணியிருக்கா? இல்லை இல்லை. ஆனால் வந்து காலேஜ் லெவலில் வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து நான் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். பெரிய ரெக்கார்ட்லாம் ஒன்றும் கிடையாது, டிஸ்ட்ரிக்ட் லெவலெலாம் கிடையாது, காலேஜ் லெவலில் நான் அதை வச்சு தான் ஜிம்மில் வந்து ஒரு ப்ராக்டிஸ்ன்னு சொல்லி வந்து இவர் வந்து போகிறார். இன்னொரு பக்கம் வந்துன்னு கேட்டிங்கன்னா, அந்த அடையாளத்தை தாண்டி ஒரு நமக்கு ஒரு அடையாளம் வேணுன்றதுக்காக, ஒரு ஸ்டேட்டஸ் வேணுன்றதுக்காக என்ன செய்றாரு கேட்டிங்கன்னா, முதல் ஸ்டெப் அவர் எடுத்து வைக்கிறது எங்கே கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு பேஸ்கெட் பால் அசோசியேஷனில் அவர் வந்து உள்ளே நுழையிறதுக்கு அவருக்கு வந்து போய் யாரை போய் பிடிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, செந்தில் தியாகராஜன். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஆர் எம் வீரப்பனுடைய மருமகன் டிஜி தியாகராஜன்.
ஆரம்பியருடைய மகளுடைய மகன் செந்தில் தியாகராஜ் அவர்கிட்ட போய் பிடிச்சி அவரை போய் பார்த்து அவர்கிட்ட லிங்க் எடுத்துகிட்டு அவருக்கு வந்து நான் கேட்டேன், இந்த பாஸ்கெட் பால் அசோசியேஷனில் இந்த ஏற்கனவே இருக்கிற நபர்களோட அவருக்கு பரிச்சயம் இருக்கிறதுனால நான் வந்து இது வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், பால் வாங்கி தரேன், பனியன் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன் சொல்ல அந்த அசோசியேஷன் உள்ளே போகிறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த அசோசியேஷனே வந்து கேஷ் பண்ணுறாரு. பல உள்ளடி வேலைகள்லாம் செஞ்சு அது பண்ணுறாரு. அதான் அமாவாசை உள்ளடி வேலைன்னா அந்த அமாவாசை வேலைலாம் செஞ்சு அந்த இதுக்கு தலைவராயிரும். அதுக்கப்புறம் ஒலிம்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐசரி கணேஷ் வந்து பிரசிடெண்ட்டு, இவர் செக்ரட்டரி. அங்கே வந்து இந்த அடையாளத்தை வச்சு அங்கே போகிறாரு ஒலிம்பிக்கில் செக்ரட்டரி போஸ்ட். எல்லாமே அடிப்படையில் என்ன கேட்டால் கையில் பணம். அந்த பணம் யாருது? மார்ட்டினோட குடும்பத்துக்கு அந்த பணம். சரி, மார்ட்டினோட பணம் வந்து இவருக்கு எதுக்காக வருது? மருமகன் என்பதுக்காக வருது. மருகனா மருமகனாக எப்படி ஆகிறாரு? ஜிம்மில் ப்ராக்டிஸ் இருக்கும்போது அவங்க மகள் வந்து அங்கே ஜிம்முக்கு வரும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன நடந்தது அப்படின்னு இந்த இடத்துல நீங்கள் வந்து கேட்பீங்க. என்னன்னு கேட்டால் காதலிச்சாருன்னு நீங்கள் சொல்லுவீங்க, அப்படி தானே?
<laughs>
ஆனால் காதல் நடந்தது.
ம்.
அந்த காதல் நடந்ததில் வந்து வந்து பஞ்சாயத்துக்கு போகிறாரு.
ம்ஹ்ம்.
நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் அங்கே காதல் நடந்தது. அந்த காதல் நடந்ததில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் பஞ்சாயத்துக்கு போகிறாரு. பஞ்சாயத்துக்கு போகும்போது அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா வந்து காதலனை விரட்டி அடிச்சுட்டு காதலியோட கரம் பிடிக்கிறார்.
ம்.
புரியும்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு சொல்லுது.
புரிஞ்சிச்சு, புரிஞ்சிச்சு.
இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அதாவது
அதாவது வக்கீல் கிட்ட டிவோர்ஸ் பண்ணா, டிவோர்ஸ் வாங்கி குடுத்துட்டு வக்கீல் கல்யாணம் பண்ணிக்கிற மாரி இருக்கு நீங்க சொல்றது.
அந்த இல்லை, அது நீங்கள் அந்த ஆங்கில சொல்கிறீங்க, நான் எங்களது வக்கீல் குடும்பன்றதுனால நான் அதை சொல்ல முடியாது, அந்த உவமை சொல்ல முடியாது, அது நீங்கள் சொல்கிறீங்க.
ம். சரி, சரி.
ஆனால் நடந்ததுன்னா காதல் பஞ்சாயத்துக்கு போகிறாரு. அந்த வழி தான் அவரால் வெளிப்படையாக சொல்ல முடியல. ஏன் வந்து இப்போ நான் சொல்கிறது Aadhav arjuna வந்து அமா அமைதி படையில் வர அமாவாசை அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த பேஸ்கெட் பால் அசோ கேளுங்க, இங்கே பாஸ்கெட் பால் அசோசியேஷன், இங்கே ஒலிம்பிக்கு, இங்கே தான் அமாவாசைன்னு நான் சொல்கிறேன்.
அப்ப மொ மொதல்ல அங்க ஒரு அல்வா குடுத்துட்டு தான் வாழ்க்கைய துவங்கியிருக்காரு. ம்.
ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு அவர் குடும்பத்தில் நுழைஞ்சதை சொல்கிறார் இல்லையா, அந்த குடும்பத்தை நுழைஞ்சதை என்ன சொல்கிறாரு, எங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பெண் கொடுத்தோம், அவருடைய பின்னணி என்னன்னு தெரியாமல் நாங்கள் பெண் கொடுத்துட்டோம்னு சொல்கிறார் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பாவுக்கும் எனக்குமே முரணை உருவாக்குனார்.
ம். ம்ஹ்ம்.
எங்கள் அப்பாவுக்கும் எனக்குமே வந்து அங்கேருந்து போய் டிஎம்கேல வந்து அவங்க வந்து மருமகனுக்கும் மகனுக்குமே முரண் உருவாக்குனார். இதெல்லாம் உண்மை, அவர் சொல்கிறது அத்தனையும் உண்மை. ஆனால் ஒரே ஒரு உண்மையை மட்டும் சொல்லலை. குடும்பத்துக்குள்ளே எப்படி வந்து அந்த காதல் உருவாச்சுன்னு சொன்னால், காதல் பஞ்சாயத்தில் போய் அவர்கிட்ட வந்து ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. இதை எப்படியாவது நீங்கள் வந்து தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது தடுத்து நிறுத்திட்டு இவரே வந்து கரம் பிடிக்கிறார்.
ம்.
ரொம்ப நாகரிகமாக டீசெண்டாக நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
அதுதான் வந்து நீங்கள் அந்த படத்தை அமாவாசைன்னு அவர் எதுக்கு சொல்கிறாருன்னா, அமைதிப்படை அமாவாசையில் கிட்டத்தட்ட அப்படி தான். சத்யராஜ் வந்து நான் கேட்டேன்னா ஒரு தேங்காவை வந்து மணியெல்லாம் கிழிஞ்சி போயிட்டு
ஏதோ ஒரு பழமொழி இருக்கு சார், ஒண்டை ஒண்டை பின்னாடி ஊர் பின்னாடி
ஊர் பிடாரியை விரட்ட கதை, அதே தான் அதே தான் ஒண்டை வச்ச பிடாரி ஊர் பிடாரியை விரட்ட கதையா. சத்யராஜ் நீங்கள் பார்ப்பீங்க அந்த படத்தில் வந்து என்ன செய்யறேன்னா தேங்காய் வந்து ஒரு சண்டை போட்டு இது பண்ணுவார். அப்போ வந்து மணிவண்ணன் வந்து கேட்பார், என்னங்கன்னு கேட்டேன்னா, ஆ போன வாரம் கூட அப்படிதாங்க, ஒரு வந்து ஒரு தேங்காய் எடுக்கும்போது எனக்கும் நாய்க்கும் வந்து பயங்கர சண்டை நடந்தது. என்னாச்சு நாய் கடிச்சாருல? இல்லை நான் கடிச்சு போட்டேங்கன்னு, நாயை நான் கடிச்சு போட்டேன் பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி என்னென்னா அந்த படத்துலேயே வந்து ஒரு கேரக்டராக வந்து சுஜாதா ஒரு கேரக்டர் வரும், சுஜாதா ஒரு கேரக்டராக வரும். அதில் சுஜாதாவோட அப்பாவை கூட காட்டுவாங்க, சரிங்களா? அந்த அரண்மனைக்குள்ளே அவர் எப்படி நுழையிறாரு, எப்படி வந்து சுஜாதாவை கல்யாணம் பண்ணுறது காட்டுவாங்க.
ம் ம்
அவர் எப்போ அந்த ஓமை ஒப்பிடுறாரோ, யார் சார்லஸ், நம்ம சொல்லவே இல்லை சார்லஸ், நான் நான் வந்து ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சாலும் நம்ம அதை பேசலை.
சொந்த மைத்துனர் சொந்த மைத்துனர் சொல்கிறார்
சொந்த மைத்துனரை அவர் வந்து அமாவாசைன்னு சொல்கிறாருன்னா, அமைதிப்பட அமாவாசை சொல்கிறாருன்னா நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுங்க. அரண்மனைக்குள்ளே எப்படி நுழைஞ்சிருப்பார், அங்கே சுஜாதா யாரை சொல்ல, சுஜாதாவை யார்? இப்போ அவர் வந்து அமைதிப்படை அமாவாசைன்னு சொன்னால் Aadhav arjuna, சுஜாதா யார்?
மச்சான்
சுஜாதா யார்? அந்த அரண்மனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜமீன் யார்?
புரியுது சார்.
மார்ட்டின். சுஜாதா யார்? சார்லஸோட தங்கை. இப்போ புரியுதுங்களா? அதுதான் வந்து ஒரு காதல் பஞ்சாயத்துக்கு போய் அப்படியே வந்து கரம் பிடிச்சவர் தான். இதை தாண்டி நம்ம எதுவும் கொச்சப்படுத்த முடியாது. இதுதான் வந்து ஆதவ் அர்ஜுனோட இயல்பு. நான் கணித்த வரை, நான் பலர்கிட்ட என்னுடைய சோர்சஸ் மூலமாக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஈவன் ஜான் ஆரோக்கியசாமியை கூட நான் வந்து உரையாடியிருக்கேன். ஒட்டுமொத்தமாக நான் ஆய்வு செய்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாவால் எந்த இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல கூட அவரால் விசுவாசமாக இருக்க முடியாது. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டு காலம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஒரு மனிதனை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அவன் பிறப்புலேருந்து நீங்கள் அவனை கவனிச்சுட்டே வந்துச்சிங்கன்னா, நான் வந்து இந்த எனக்கு இந்த சாதியில் எனக்கு வந்து உடன்பாடே கிடையாது. அதில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அது அந்த நம்பிக்கை எனக்கு கிடையாது, சாதியில் நம்பிக்கை கிடையாது. ஆனால் ஒரு மனிதன் பிறந்து வளரும்போது அவன் அவனுடைய பிறப்பு, அதுக்கப்புறம் அவன் வளர்ந்து வரக்கூடிய சமூகம், அவனுடைய இயல்பு, இதெல்லாம் நம்ம வச்சு பார்த்தோம்னு சொன்னால் அவன் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆதவ் அர்ஜுனாவில் எங்கேயுமே வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அவனால் விசுவாசமாக இருக்க முடியாது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடையும் இப்போ விசுவாசமாக இல்லை. ஏன்னா இங்கே ஒவ்வொரு சராசரி மனுஷனையும் சார் ரெண்டு பேர் வளர்க்குறாங்க. ஒரு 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 மனுஷனையும் ரெண்டு பேர் வளர்க்குறாங்க. அந்த ரெண்டு பேரும் நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு கேட்டிங்கன்னா அம்மா அப்பா அப்படின்னு நினச்சிங்க. அப்படிதான் நினச்சிங்க நீங்கள் கூட.
நான் சமுதாயமும் அப்படிதான் சார்.
ஆ அம்மா அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே எடுத்துங்க. ரெண்டு பேர் ஒரு ஒரு இடத்துல அம்மா இருக்கலாம், ஒரு இடத்துல அப்பா இருக்கலாம்.
ம்
வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ரெண்டு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் கூட வளர்க்கலாம். இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருவராக நீங்கள் கணக்கு எடுத்துங்க. ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா சமூகம்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வளர்க்கலை இவனை. எது பெற்றோரும் வளர்க்கல, சமூகமும் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தை பார்த்து தன்னை வந்து த படிப்பினையாக ஆக்கிக்கிறது.
பெற்றோரும் சரி, சமுதாயம் சரி,
நிறைய விஷயங்களை படிப்பினையாக்கி சமூகம் தான் நம்மளை வந்து பண்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சமூகத்தை. ஆனால் இங்கே இவனை சமூகமும் வளர்க்கலை.
கல்வி அறிவும் இல்லை, பொது அறிவும் இல்லைன்றீங்களா?
கல்வி அறிவுனா இவன் ஸ்கூலில் போய் படிச்சிருப்பான், அது கிடையாது. நான் சொல்கிறது வந்து பொது அறிவு சொல்கிறேன். சமூகத்தை பார்த்து இருக்கக்கூடிய அந்த அறிவு சமூகம் நம்மளை வளர்க்குது. அது பாடம் கிடையாது. தனியாக ஸ்கூலில் அந்த சிலபஸ் மாதிரி கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் வந்து பாடம், ஒவ்வொரு சம்பவமும் ஒரு பாடம். ஸோ இதை வந்து பார்த்தா இவனுக்கு வந்து அதை வந்து அதை பார்த்துருப்பான், அதை பகுத்து பார்க்க முடியல. இல்லைன்னா எப்படி வரலாறு தப்பாக சொல்லுவான்? கலைஞர் கைது சம்மந்தமாக என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் பல விஷயங்களை சொல்லுவேன். ஏன்னா கலைஞர் கைது செய்தது உண்மை. அன்றைக்கி யாரும் வந்து ஓடி ஒளியலன்னு ஒளிஞ்சிட்டாங்கன்னு சொல்கிறது பொய். நான் யாரும் ஒளியில. அதே சமயத்தில் ஐயோ காப்பாற்றுங்கப்பா காப்பாற்றுங்கப்பான்னு ஒரு குரல் கொடுத்தாங்களா, அது ஃபேப்ரிகேஷன் ஃபேப்ரிகேஷன் அது ரியாலிட்டி கிடையாது. கலைஞர் கத்தனது உண்மை, கதர்னது உண்மை. ஆனால் வந்து அந்த பேக் வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செட்டிங் அது. இதெல்லாம் இது உண்மை நான் சொல்கிறது. எந்த இடத்துலையும் ஓடிலாம் ஒளியவே கிடையாது. எல்லாரும் தர்ணா பண்ணாங்க, உட்காந்து ரோட்டில் உட்காந்தாங்க. கனிமொழி உட்பட அந்த கலைஞர் உட்பட ரோட்டில் உட்காந்தாங்க, காவல் நிலையத்து வாசலில் உட்காந்தாங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட கட்சிக்காரங்க ஓடி போய் ஒளியிலாங்கல்ல. மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் வந்து அப்போ தலை குனிஞ்சு நடந்தாங்க. அவங்க வேணா இல்லாமல் போயிட்டாங்க, ஏதாவது கலவரம் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு. இதுதான் உண்மை. அப்போ இந்த வரலாறு ஆ இப்போ பதினோரு வயசு இவனுக்கு, யாருக்கு Aadhav arjuna இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி ஒன்று நடக்கும்போது இவனுக்கு பதினோரு வயசு.
அதிமுக வேஷ்டி காணாமல் போயிடுச்சு.
ஏன் இவனுக்கு என்ன தெரியும்? இப்போ புரியுதுங்களா? அனுபவம் இல்லாமல் பேசியிருக்கான்.
இது ஒரு பக்கம் சொந்த மைத்துனரே அப்படி பேசலாமா சார்? ஏன்னா ஒரு சார் மலையேறினாலும் மச்சான் துணையோடு மலையேறணும்னு அவங்க.
இல்லை அவங்களுக்கு ஒரு நெருக்கடி வருது இல்லை சார். சார் அவங்க ரொம்ப இதில் என்னென்னா சார், இவங்க பண்ண பெரிய தப்பு, நக்கீரன் கோபால் வந்து தொற்றக்கூடாது சார். நக்கீரன் கோபால் வந்து அவருடைய இயல்பு வந்து அவர் வந்து ஈஷாவாக இருந்தாலும் சரி, இவங்க சொல்கிறதெல்லாம் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், அவர் எப்படி சார் ஒருமையிலலாம் பேசினா? ஏங்க எமோஷன் ஆனால் அன்றைக்கி உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அவர் மட்டுமே பேசவே இல்லை. ராதாகிருஷ்ணன் சொல்லி ஒரு பத்திரிகையாளர் இருக்கிறார் தெரியுமா? அவர் என்ன பேசினார் தெரியுமா உங்களுக்கு? அன்றைக்கி அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிர் இருந்த உடனே அந்த காட்சியை பார்க்கும்போது எல்லாருமே எமோஷன் ஆகி ஒருமையில் கூட பேசுவாங்க. அவங்கவுங்க ஸ்டைலில் பேசுகிறது தான். தப்பு உங்ககிட்ட வச்சுருக்கீங்க. நீ அப்போவே நீங்கள் ரியாக்ட் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா மறுநாளே நீங்கள் ரியாக்ட் பண்ணிங்கன்னா கூட அது வந்து கடந்து போயிடுவாங்க. சரி அவர் பேசினா கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து வந்துட்டு நீ ஒரு பொதுக்குழுல போய் உட்காந்துட்டு வந்து நீங்கள் அடா உடா வந்து பார்த்தீங்கன்னா தொடரா பார்க்கலாம் போரா பார்க்கலாம்னு சொன்னால் அப்போ வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அவர் ஒன்றும் பண்ணலையே. இப்போ அவருக்கு வந்து கேள்வி தான் கேட்டுட்டு இருக்கிறாரு. கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லிடணும். இப்படி ஒருத்தர் கேட்குறாரு, அந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டீங்க. அன்றைக்கி உங்களை ஒருமையில் விஜய் ஒருமையில் நக்கீரன் கோபால் மட்டும் இல்லை, ஊரே உலகமே பேசுச்சு.
நம்மளே அமாயமாக தான் பேசுகிறோம்.
ஆமாம், எல்லாருமே அவன் தான் பேசுனாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சார், ஒரு நடிகர்னும் போது பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன பசங்களை பார்த்தீங்கன்னா சிவாஜி வருவான், எம்ஜிஆர் போவான் அப்படி தான் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து இந்த அந்த ஒரு கா நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் சொல்கிறேன். நீ நடிகன் சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒருமையில் தான் பேசுவாங்க. நடிகன் சொன்னால நீ அரசியல் கட்சி தலைவராக வந்த பிறகு அந்த மதிப்பு தானாக வரும். எம்ஜிஆருக்கு எப்படி அந்த இரு வந்தது? நடிகனாகி தலைவரான பிறகு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர்ன்றது எப்படி? அதுதான் நாள் பட நாள் பட தான் வரும். நீங்கள் உடனே ஒரே நாளில் கட்டலாம் மரியாதை கிடச்சிடாது. நீ அந்த அளவுக்கு நடந்துக்கணும் முதல்ல. நீங்கள் பண்ண வேலை கொஞ்சம் நெஞ்ச வேலை கிடையாது. இதோ இப்போ தான் காரி காரி துப்புறானுங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க, இறந்து ஒரு மாதம் ஆளுங்க, மறுபடியும் குத்தாட்டம் போட்டு பாட்டை வெளியிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து முதல்ல ஒரு விஷயம். Aadhav arjuna வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் பேசும்போது நீங்கள் ஒரு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் நீ ஒருமையில் சார்றான். இப்போ அடுத்த கட்டம் அவர் என்ன செய்வார்? அவர் வேலை செய்யதானே செய்வார்
ஒரு ஜேர்னலிஸ்ட் சொல்லி அவர் செய்கிறாரு.
சார். நக் நக்கீரன்னா அதுக்கு ஒரு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. எல்லா பத்திரிகைக்கும் ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. ஜெயலலிதாவை வந்து ஹிட்லர் படம் போட்டு வெளியிட்டவங்க சார். எவ்வளோ விஷயம் இருக்குது ஜேர்னலில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் வந்து கேட்டால் நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறேன்னு என்ன இப்போ மார்ட்டின் குடும்பத்தையே பிரித்து வந்து தொங்க விட்டாருன்னா பண்ணுவீங்க நீங்கள்? எவ்வளோ விஷயம் இருக்குது. நீ யார் முதல்ல? உனக்கு என்ன பின்னணி இருக்குது? முழுக்க முழுக்க மாமனாரை வச்சு தான் உனக்கு அடையாளமே. இல்லைன்னா நீ பிளாட்ஃபார்ம் தானே, உண்மை தானே சார்? கேரா பிளாட்ஃபார்ம் தானே. அதை அவனே சொல்கிறான்ல, நம்மளா சொல்கிறோம். மார்ட்டின் மகனே அவன் சொல்கிறார்ல, அமாவாசைங்கன்ட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு எந்த பின்னணியும் இல்லை, எந்த பின்னணியும் கிடையாது. நான் உனக்கு பர்சனலாக நீ பேசுகிறத வந்து நான் பேச விரும்பலை சார், அது வேற, நம்ம அது போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மார்ட்டின் மகன் பேசுறது வரைக்கும் எடுத்துப்போம். உன்னை அமாவாசைன்ட்டான், முடிஞ்சு போச்சு அப்போவே. நீ கேரா பிளாட்ஃபார்ம்ன்றது தான் சொல்கிறான். ஏன்னா அந்த படத்தை வந்து வந்து சத்யராஜ் வந்து கேரா பிளாட்ஃபார்ம், அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அல்வா கொடுத்த கதைலாம் இருக்குது. சொல்கிறது கரெக்டு தானே சார்? நான் அதனால தான் நான் ஒரு காணொலியில் கேட்டேன். நான் வந்து இவன் இவ்வளோ பேசுகிறானே, டிஎன்ஏ தெரியும் அது தெரியும்னு சொல்கிறானே, எதனால் அவனுங்க அங்கேருந்து துரத்தி விட்டாங்க? அங்கேருந்து துரத்தி விட்டது எதனால்? உன் லிமிட்டேஷன் உனக்கு தெரியணும். நம்ம ஒரு குடும்பத்தை போய் நெருங்கணும்னு சொன்னால் கூட நம்ம லிமிட்டேஷன் என்ன, அந்த லிமிட்டேஷனை தாண்டி நீ போகிறதுனால தான் போகிற இடத்துல நம்ம செருப்பு அடிச்சு துரத்துறான். நேற்று சார் வந்து டிஎம்கே வந்து துரத்துனாங்க, அடுத்தது விசிகேலேருந்து துரத்துறாங்க. காரணம் என்னென்னா உன்னுடைய லிமிட் தெரியாமல் உள்ளே போகிறது, எல்லாத்துலேயும் தலையிடுறது. இப்போ வந்து பார்த்தா எவ்வளோ நாள் நான் இப்போ எழுதி வச்சுக்க சார், எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், என்னுடைய இதில் சொல்கிறேன், அதிகபட்சம் ரெண்டு மாதம் வந்து Aadhav arjuna வந்து டிவிக்கெல்லாம் இருக்க முடியாது.
எலெக்ஷனுக்குள்ளே வெளியே வந்துடுவார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எலெக்ஷனுக்குள்ளலாம் சார்.
உள்ளுக்குள்ளே இப்போ பெரிய பிரச்சனையாக போகுது. ஆதவ் பேசுனது.
ஜனவரிக்கு சார், ஜனவரிக்குள்ளே ஜனவரி எண்டுக்குள்ளே டிவிக்கேல வந்து Aadhav arjuna இருக்கிறதே டவுட்.
ம்
அந்த அளவுக்கு நீ உள்ளடி வேலை செய்கிற.
அது தப்பு இல்லை சார். எப்போவுமே வந்து சார் நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோன்னா அந்த இடத்துக்கு விசுவாசமாக இருக்கணும் சார். யாராலும் சொல்கிறேன், அதுதான் வந்து டியூட்டி கான்சியஸ் மட்டுமே கிடையாது. டியூட்டி கான்சியஸில் இதுவும் சேர்ந்துடும். நம்ம ஒரு வேலை செய்கிற இடத்துல நம்ம விசுவாசமாக இருக்கணும். அந்த தொழிலை விரும்பணும், அந்த தொழிற்சாலையை விரும்பணும். அந்த நிர்வாகத்தில் யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா நீ அந்த தப்பை சுட்டி காட்டலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த என்டையர் அந்த இண்டஸ்ட்ரியை நீ சீர்குலைச்சேன்னா நீ எப்படிப்பட்ட நபர்? இப்போ நீ நேராக போகிற வாய்ஸ் ஆஃப் காமன்ற அந்த பேனரை உள்ளே நுழையிற, அங்கே போய் டிஎம்கே உள்ளே போயிட்டு நீ எதுக்காக போன? அடுத்து ரூலிங்கு வரணும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பில் வந்து வரணும். அதிலே நீ போன உடனே என்ன செய்யறேன்னு கேட்டால் வந்து உன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கிற. அப்போ அங்கேருந்து துரத்தி விட்றாங்க. அங்கேருந்து வந்து இன்னொரு கட்சியில் வந்து மெர்ஜ் ஆகிற, அங்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற, கலகத்தை ஏற்படுத்துகிற, அங்கேருந்து தூக்கி. அப்போ புரியுதுங்களா? அப்போ அவன் தான் சொல்கிறான், குடும்பத்துக்கு வந்தான் ஏன் என்னையும் என்னையும் எங்கள் அப்பனையும் பேசக்கூடாது பண்ணுறான், ரெண்டு வருஷம் நாங்கள் பேசாமல் இருந்தோன்றான். எவ்வளோ பேர் கொடுமை அது.
இப்போ மார்ட்டினுக்கும் ஆதவ் அவர்களுக்கும் சம்மந்தம் இல்லையா சார்?
எதுவுமே இல்லைன்னு சார் சொல்கிறாங்க. என்ன சார் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, மார்ட்டின் வந்து தொழிலதிபர் மட்டுமே கிடையாது, ஒரு குடும்பத்தோட தலைவன், ஒரு பெண் பிள்ளையோட தகப்பன், ஒரு மனைவிக்கு கணவன், பிள்ளைகளுக்கு வந்து அப்பன். நம்ம சொல்லலாம் தொடர்பு இல்லைன்னு சொன்னாலும் கூட என்ன இருந்தாலும் மருமகன் தானே, மகளுடைய கணவன் தானே, விட முடியாதுல்ல. இவங்க பேசலாம், சார்லஸ் பேசலாம், இன்னொரு தம்பி இருக்கான் அவன் பேசலாம், அவங்க பேசலாம். ஆனால் அவங்களுக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீலிங் இருக்க தானே செய்யும்.
அக்கான்றது
ஆ அதை தாண்டி வந்து மார்ட்டின் வந்து பார்த்திங்கன்னா வந்து தன்னுடைய மகளுடைய இல்லைன்னா எப்படி சார் வந்து உன்னை ஒன்றும் இல்லாதவனுக்கு இவனுக்கு கல்யாணமும் பண்ணி கொடுத்து இவனுக்கு மைக்ரோ ஃபைனான்ஸு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டீல் இண்டஸ்ட்ரியை வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒழுங்காக நிர்வாகம் பண்ணி அதில் நீ டெவலப் பண்ணி கொண்டு போயா, அவன் கொடுத்த பணத்தை கையில் வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூதாட்டம் மாதிரி நீ வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு இந்த கட்சிக்கு சார் உனக்கு எதுக்குடா தலையெழுத்து நான் கேட்குறேன். அங்கே போகிற, அங்கே ஒரு இரநூறு கோடி கொடுக்குற, இங்கே ஒரு முந்நூறு கோடி கொடுக்குற, அங்கே ஒரு ஐம்பது கோடி கொடுக்குற, எதுக்கு? ஏன்? யார் பணம் அது? நல்லா யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் கொடுக்குறது எதுக்கு கொடுக்குறேன்னு கேட்டால் பதவி அடையணுன்றதுக்காக. இப்போ புரியுதுங்களா? உன்னால் வந்து ஒரு சமூக இதே நீ ஒரு இயக்கத்தை கட்டி அமைக்கிறேன்னு வச்சுங்க, உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல் இருக்குது, அதை வந்து இப்போ சொல்கிற அவசியம் இருந்தாலும் நான் சொல்கிறேன். மார்ட்டின் குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபரே, மார்ட்டின் குடும்பத்தில் இருக்க ஒரு நபரே, நம்ம திருமுருகன் காந்தி இருக்கார்ல, மே மே பதினேழு அந்த இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் இருக்கிறதா கூட எனக்கு தகவல் இருக்குது.
மே பதினேழு.
அந்த இயக்கத்தில் திருமுருகன் காந்திக்கே வந்து ஒரு வலதுகரமாக கூட ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
மார்ட்டின் குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் அப்படின்னு. அது காலப்போக்கில் தெரிய வரும், இனிமேல் தெரிய வரும்.
நான் சொல்ல வர்றது இது என்னென்னா, அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா Aadhav arjuna இவ்வளோ வந்து இந்த இவ்வளோ இது பண்ண பார்த்தா வந்து திருமுருகன் காந்தி வந்து Aadhav arjuna பற்றி எதுவுமே பேசியிருக்க மாட்டார், எப்போவுமே பேசியிருக்க மாட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், Aadhav arjuna வந்து எப்போ Aadhav arjuna வந்து திருமுருகன் காந்தி எதுவுமே டச் பண்ணியிருக்க மாட்டார்.
ம்
மற்ற எல்லாரும் டச் பண்ணுவாங்க, விமர்சிக்க மாட்டார். ஸோ அங்கே ஒரு இது இருக்குது, அங்கே ஒரு இந்த மாதிரி தகவல் ஒன்று இருக்குது.
ம்
ஸோ அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஆதவ் அர்ஜுனோட டார்கெட் என்னென்னா ஒரு எம்பி ஒரு எம்பி அதிகாரத்தில் இப்படியா உட்காரணும். அந்த அதிகாரத்துக்கு என்னன்னு கேட்டால், உன் கையில் கொடுத்த பணத்தை நீ தொழில் அபிவிருத்தி உன்னுடைய உன் திறமையெல்லாம் காட்டி நீ பிஸ்னஸை டெவலப் பண்ணி நூறுரூபாயை ஐநூறுரூவா ஆக்குனா பரவாயில்ல, ஐநூறு கோடி கொடுத்தா அது ஆயிரம் கோடி ஆக்குனா பரவாயில்ல. நீ கொடுத்த பணத்தை நீ என்ன செய்கிறன்னா இந்த அரசியல் கட்சியில் கொண்டு போயிட்டு இந்த ஏதோ மொய் எழுதுனாம மொய் அப்படி குறுக்கு வழியில் வந்துடணும்னு நீ நினைக்கிற, உன்னை பயன்படுத்திப்பாங்க. உன்னை மாதிரி ஒரு பைத்தியக்காரன் கிடச்சா பயன்படுத்தி தானே செய்வாங்க. நீ நினைக்கிற மற்றவெல்லாம் பைத்தியக்காரன் நினச்சிட்டு அங்கே போயிட்டு இந்த கலகத்தை பண்ணிடலாம் அந்த கலகத்தை பண்ணா அதுவும் சார் கலைஞர் குடும்பத்தெல்லாம் நீங்கள் வந்து சப்ரேஷனை உருவாக்க முடியுமா சார்? தஞ்சாவூர் மண்ணுக்கே வந்து அந்த உறவு முறைனா அந்த அந்த இது வேறு. தஞ்சாவூர் மண்ணுக்குன்னு ஒரு வந்து ஒரு ஒரு மண்ணுக்கு ஒரு மகத்துவம் இருக்குல்ல, அந்த உறவு முறைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பற்றுதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மண்ணு தான் முதலிடம். அங்கே போய் நீ அந்த ஒரு குடும்பத்தில் போய் வந்து குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது. அதை நீ இங்கே போய் அங்கே போய் பண்ண பார்த்தா அங்கேருந்து துரத்தி அமிச்சாங்க. விசிகாவிலையும் அப்படி தான், அங்கே போய் இருக்கிற காசெல்லாம் அங்கங்கே இருக்கிறவங்க தூவி நம்ம வந்து ஒரு பேரை எடுத்து அதை வந்து கேட்டால் ஆதவ் அர்ஜுனானா வந்து விசிகானால ஆதவ் அர்ஜுனா தான்ற அந்த ஃப்ரேம் பண்ணதுக்கு அங்கேருந்து அவர் துரத்தி விட்டார். இப்போ வந்து டேராக இவங்ககிட்ட வந்து சரண்டாரு. இவன் பார்க்குறான், இவன் எந்த என்ன பத்து பைசா செலவு பண்ணுற ஐடியா இல்லை விஜய்க்கு, இது வரைக்கும் கிடையாது. ஒருத்தன் வழியே வரானா ரைட் செலவு பண்ணான்னு. இப்போ என்ன ஆகுதுன்னா உனக்கு அங்கே ஒரு வந்து கட்சிக்குள்ளே ஒரு செல்வாக்கு உருவாகுது. அப்போ அந்த செல்வாக்கு உருவாகும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தது தள்ளு முள்ளு ஏன் அங்கேருந்து துரத்தி அடிக்க போகிறாங்க. அதான் நடக்க போகுது. அப்போ வெளியே வந்து சொல்ல போகிறேன் என்னன்னு கேட்டால் எனக்கு டிவிகேவோட டிஎன்ஏ தெரியும்னு சொல்ல போகிறேன். அதான் சொல்ல போகிறேன்.
விஜயோட டிஎன்ஏ.
அவன் அடுத்த பிளான் வேறு இருக்குது.
ம்
டிவிகேலேருந்து வெளியே வந்தாங்க தனி கட்சின்ற லெவலில் இருக்கிறான். இன்றைக்கே இன்றைக்கே தனக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு தனி கட்சியாக நம்ம வந்து தொடங்கணுன்ற அந்த எண்ணம்லாம் கூட இப்போ வந்துருச்சு.
ஓ
உனக்கு செய்தி வருது நமக்கு அப்படி.
ம்
இனி அடுத்த கட்சிக்கு போக முடியாது, எந்த கட்சிக்கு போக முடியும் இனிமேல்? அடுத்தது வந்து டிவிகேல இருக்கிற ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஓட்டிடலாம்.
ம்
அதனால தான் சொல்கிறது கேட்டிங்கன்னா, வந்திருக்கிறவன் அமாவாசை, விஜய் எச்சரிக்கையாக இருக்கணும். விஜய் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னது எதனால்? என்ன வேணா இப்போ இவன்லாம் என்ன வேணால் செய்வானுங்க சார்.
ம்
அதிகாரத்தில் வரணுன்றதுக்காக என்ன வேணால் செய்வானுங்க. அது விஜய் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே விஜய் வந்து ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு தெரியும், நிதானம் கிடையாது. அப்புறம் வந்து போனாருங்க, ஆறு மணிக்கு வந்து கதவு சாத்தின்னு போனாருங்க. காலிங் அடிச்சா காலிங் பெல் அடிச்சா கூட வந்து ஏந்துக்கவே இல்லைன்னு சொன்னால் எப்படியா?
நீங்கள் அந்த கம்மலை சொல்கிறீங்க.
ஆமாம் சொல்கிறேன் நான் நான் சொல்கிறது புரியுது உங்களுக்கு.
புரியுது சார், புரியுது சார்.
ஸோ அதனால் மார்ட்டின் சார்லஸ் மார்ட்டின் சொன்னது கரெக்ட்.
ரொம்ப துல்லியமாக சொல்லியிருக்காரு. என்ன ஒன்றே ஒன்று வந்து தங்கையோட வாழ்க்கைன்றதுனால அவர் ஒரு கா ஒரு பாயிண்ட் சொல்லவே இல்லை. அந்த பாயிண்ட்டை நான் சொல்லிட்டேன். அங்கே ஒன்றும் தெய்வீக காதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவன் விசுவாசமே இல்லாதவன்றான். அங்கே வந்து அங்கே மட்டும் விசுவாசம் இருக்குமா? மனைவி கிட்ட மட்டும் விசுவாசமாக இருக்க முடியுமா சார்? நல்லா புரிஞ்சுங்க சார். எங்கே வந்து ஒருத்தர்கிட்ட நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் வந்து நீங்கள் காட்டலையோ நீங்கள் எங்கேயுமே விசுவாசமாக இருக்க முடியாது. யாராவது ஒருத்தர்கிட்ட நீங்கள் விசுவாசத்தை காட்டணும். அங்கே நீங்கள் விசுவாசத்தை காட்டுறதுக்கு தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை. சமூகத்திலே நீங்கள் வந்து விசுவாசமாக நடந்துக்கல. சமூகத்தில் நீங்கள் விசுவாசமாக நடந்தீங்க கேட்டால் உங்க உங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கும். இன்றைக்கி இவன் பின்னாடி கூட்டம் கிடையாது. இவன் தான் கூட்டம் இருக்கிற இடத்துல ஓடி ஓடி போகிறான். அங்கே ஒரு கூட்டம் இருந்து அங்கே போனால் இங்கே ஒரு கூட்டம் இருந்து இங்கே வந்தால் இங்கேருந்து ஒரு கூட்டம் கூட்டத்துக்கு போகிறேன். உனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் கிடையாது. ஏன்னா உங்ககிட்ட விசுவாசம் இல்லை, நம்ப தகுந்த மனிதர் இல்லை, அவ்வளோதான்.
கார்பன் சார், பல கருத்துக்களை நேரத்துக்கு வச்சுங்க. நேரம் கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.